அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த ஷாபான் மாத நோன்பு, அதாவது பராத்துடைய நோன்பு ஒன்றா மூணா அப்படின்னு சொல்லி பல பேருக்கு சந்தேகம் இருக்குது. ஷாபான் மாதத்தினுடைய அந்த பராத் நோன்பு என்பது ஒன்று தான். அது ரெண்டோ மூணோ நாலோ கிடையாது, ஒன்று தான். ஆனால் அதே நேரத்தில் மாதம் மாதம் நோன்பு வைப்பாங்க சில அன்பர்கள் நண்பர்கள். மாதந்தோறும் மூன்று நோன்பு, பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சகோதரர்கள் பிற பதிமூணுக்கும் வச்சுருப்பாங்க, பதினாலும் வச்சுருப்பாங்க, நாளைக்கு பிற பதினஞ்சு பதினஞ்சும் வைப்பாங்க. அப்போ இவர்கள் மாதம் மாதம் வைக்கக்கூடிய அந்த சுன்னத்தோடு சேர்ந்து இந்த பராத்துடைய நோன்பும் பதினஞ்சு வந்துடுது. அதனால் அவங்க மூணு நோன்பு வைப்பாங்க. ஆனால் பராத்துடைய நோன்பு அப்படின்னா பிற பதினஞ்சு மட்டும்தான். அதனால் நிறைய பேர் அதை குழப்பிக்க வேண்டாம். அதே நேரத்தில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது, வெள்ளிக்கிழமை பிறை பதினைந்து என்பதே வெள்ளிக்கிழமை தான் வருகிறது. பராத்துடைய நோன்பு பிற பதினஞ்சு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை தான் வருது. அப்படிங்கிறதுனால அந்த வெள்ளிக்கிழமை என்று நோன்பு வைக்கிறது தப்பு இல்லை. நாம முடிவெடுத்து நாம முடிவெடுத்து நான் வெள்ளிக்கிழமை ஒரு நோன்பு வைப்பேன் அப்படிங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. இயற்கையாகவே அல்லாஹ் அப்படித்தான் பிறையை பதினைந்து வெள்ளிக்கிழமை கொண்டு வருவதால் பராத்துடைய நோன்பு என்பதும் பிறை பதினைந்து தான் என்ற காரணத்தால் அது வெள்ளி வருவதால் வெள்ளிக்கிழமை அந்த ஒரு நோன்பு வைக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. புரிந்து செய்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவதோடு, அதே போல் இல்லை நான் மூணு நோன்பு வைக்கிறேன், பிற பதிமூணு பதினாலு பதினஞ்சு தப்பு இல்லை, வச்சுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. மாதந்தோறும் மூன்று நோன்பு வைக்கக்கூடிய சுன்னத்தும் நிறைவேறிவிடும், அந்த பராத்துடைய நோன்பு கிடச்சிரும்.